காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சுவாமி திருக்கோயிலில் மூலவர் சன்னதிக்கு பாலாலயம் இன்று நடைபெற்றது. மூலவர் மணல் லிங்கமான ஏகாம்பரநாதர் சுவாமியை மகா கும்பாபிஷேக விழாவிற்கு பிறகே தரிசிக்கலாம். திருப்பணிகள் மேற்கொள்ள மூலவர் சன்னதி பிரகாரம் மூடப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்துக்குரிய ஸ்தலமாக போற்றப்படுவதும் 3500 ஆண்டுகள் பழமையானதுமான காஞ்சிபுரம் ஏலவார்குழலி சமேத ஏகாம்பரநாதர் சுவாமி திருக்கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து 3 கட்டமாக பாலாலயம் நடத்தப்பட்டு கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. கோயில் திருப்பணிக்காக அரசு நிதி ரூபாய் 12.75 கோடி, ஆணையர் பொதுநல நிதி ரூபாய் 1.74 கோடி, திருக்கோயில் நிதி ரூபாய் 4.61 கோடி, உபயதாரர் நிதி ரூபாய் 32.14 லட்சம் உட்பட மொத்தம் 28.48 கோடி மதிப்பில் கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றது. திருக்கோயிலில் அமைந்துள்ள பல்லவ கோபுரம், சிவகங்கை தீர்த்த குளம், ஆயிரக்கால் மண்டபம் மேல்தளம் பழுது பார்த்தல், கம்பா நதி தீர்த்தம் பழுது பார்த்தல், அபிஷேக நீர் மற்றும் மழை நீர் சிவகங்கை தீர்த்த குளத்திற்கு வரும் வகையில் கால்வாய் அமைத்தல் ஆகிய பணிகள் பெருமளவு நிறைவு பெற்றுவிட்டன. தெற்கு ராஜகோபுரம் பழுது பார்த்தல், மூன்றாம் பிரகாரம் தரைத்தளத்தில் கருங்கல் அமைக்கும் பணி, 4 மற்றும் 3ஆம் பிரகாரத்தில் மதில் சுவர் அமைக்கும் பணி, நடராஜர் சந்நிதியும் ஆயிரக்கால் மண்டப பணியும் பழமை மாறாமல் புதுப்பித்தல் ஆகிய பணிகள் நடந்து வருகின்றன. கோவில் முழுவதும் நடைபெறும் திருப்பணிகள் 90% நிறைவு பெற்று பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த நிலையில் 4வது கட்ட பாலாலயம் காலை நடைபெற்றது. மூலவர் சன்னதியில் திருப்பணி செய்ய இருப்பதால் மணலிங்கமான ஏகாம்பரநாதர் சுவாமியின் சக்தியை பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீருக்கு மாற்றி யாகசாலைகள் வைத்து 9 யாக குண்டங்கள் அமைத்து 35 சிவாச்சாரியர்கள் பாலாலய சிறப்பு பூஜையினை மேற்கொண்டனர். அதன் பின்பு யாக குண்டத்தில் இருந்து புனித நீர் கலசம் மேளதாளம் முழங்க கோவில் பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட பிரதிஷ்டை சிவலிங்கத்திற்கும் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க யாக கலசத்தில் இருந்து புனித நீரை ஊற்றி அபிஷேக ஆராதனைகள் செய்து பாலாலயம் உற்சவத்தை நடத்தி வந்தனர். இதையடுத்து மணல் லிங்கம் அமைந்துள்ள மூலவர் சன்னதியின் கதவுகள் திருப்பணிகள் மேற்கொள்ள மூடப்பட்டது. இதனை அடுத்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற பிறகே மூலவர் மணல் லிங்கத்தை தரிசிக்க முடியும். மகா கும்பாபிஷேக விழா நடைபெறும் வரை அத்திமரத்தினால் செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு தினசரி 4 கால யாகசாலை பூஜைகள் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். பாலாலய உற்சவத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் குமரதுரை, கோவில் செயல் அலுவலர் முத்துலட்சுமி மற்றும் ஸ்தானிகர்கள், கோவில் அர்ச்சகர்கள், உபயதாரர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.